குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பங்குனி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அதற்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு 5 கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல நடக்க போகுது. அதாவது மீன ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, சனி, இந்த உத்தரட்டாதி ரேவதி நட்சத்திரம் வரனால சந்திரனும் அங்கே சேருவார். கிட்டத்தட்ட 6 கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில் இணையக்கூடிய ஒரு காலகட்டம். இதில் 3 கிரகம் வக்ரம். ராகு எப்பவுமே வக்ரமாக தான் இருப்பார். புதனும் சுக்கிரனும் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இங்கே சுக்கிரன் உச்ச வக்ரமாக இருக்குது, நீச்ச பலனையும், புதன் வந்து நீச்ச வக்ரம் உச்ச பலனையும் தரக்கூடிய அமைப்பு. அப்போ உச்சகிரகமும் நீச்சகிரகமும் ஒன்றா இருக்கும்போது ரெண்டு பேரும் நீச்ச பங்க ராஜயோக அமைப்புகளில் மாறிடுவாங்க. ஸோ இப்படி 5 கிரகங்களுடைய சேர்க்கை குடும்பஸ்தானத்தில், தனம் வாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் இருக்குது. ஏன் அதை முக்கியமாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இந்த 5 கிரகங்கள் இணையும் போது, 4 அல்லது 4க்கு மேற்பட்ட கிரகங்கள் இணையும் போதே ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுடைய கர்ம வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் இது. எப்பவுமே நிறைய கிரகங்கள் ஒரு ராசிக்குள்ளே இணையும் போது தான் உலகளாவிய விஷயங்களில் கூட நிறைய மாற்றங்கள் நடக்குது. புதிய புதிய கண்டுபிடிப்புகளாகட்டும், பேரழிவாகட்டும், நோயாகட்டும், எல்லாமே அந்த எல்லா கிரகங்களும் ஒரு 5 கிரகம் 6 கிரகம் ஒன்றா சேரும்போது தான் நடக்குது. ஸோ அப்படி பார்த்துட்டோம்னா இப்போது ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த அந்த கோவிட் ஸ்டார்ட் ஆனது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அந்த கோவிட் அப்படிங்கிற வார்த்தை வெளியில் வந்து அப்படியே இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டுருக்கு அப்படின்னு ஒரு சின்ன நியூஸ் அப்டேட் வர்றதுக்கு முன்னாடியே, அந்த வைரஸ் உருவாகிற டைம்லேயே வந்து பார்த்துட்டா, மகர ராசியில் காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் 7 கிரகங்கள் இணைவு, சந்திரன் அங்கே வரும்போது 8ஆம் ஆகுது. 7 கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது.
தை மாதத்தில். ஸோ மறுபடியும் அந்த கிரகங்களெல்லாம் அப்படியே நகர்ந்து எங்கேன்னு ஒரு சுற்று மறுபடியும் இந்த பக்கம் வரும்போது தான் ஓரளவுக்கு அந்த பிரச்சனைகள்லேருந்தே நம்ம ரிலீஃப் ஆகி வெளியே வந்தோம். அது வரைக்கும் நம்மளை பாடாப்படுத்திருச்சு. அதுக்கப்புறம் அந்த ராகுகேது பயிற்சி, ராகு மிதுனத்திலிருந்து எப்போ ரிஷபத்துக்கு வந்தாரோ அப்போ தான் அந்த கோவிட்டோட வீரியம் டோட்டலாக கம்மியாச்சு. இப்போது இந்த கிரகங்களுடைய சேர்க்கையும் ராகும் அது கூட டைப் ஆகும்போது பெரிய பிரச்சனைகளை கொடுக்குது. அதே போல் இப்போவும் அதே மாதிரி ராகு கூட 5 கிரகம் சேருது, 6 கிரகம் ஆகுது. எல்லாமே நீர் ராசியில் இருக்கிறாங்க. இப்போ நீர் ராசி அப்படிங்கும்போது நீர் சம்மந்தமான விஷயங்களில் கடல் கொந்தளிப்பு, சீற்றம், அது இதுன்னு மற்றபடி நீர் சம்மந்தமான அத்தனை விஷயங்கள்லையும், நீர்னா கடல் மட்டும் கிடையாது, சமுத்திரம் மட்டும் கிடையாது, மற்ற எல்லாமே நீர், நீர்ம பொருட்கள் எல்லாத்துலேயுமே பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எடுத்ததையுமே அது தெரிஞ்சிருமானா அது தெரியாது. காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நடைமுறைக்கு அது வரும்போது தான் அந்த பிரச்சனைகளுடைய வீரியம் நம்மளுக்கு தெரியும். சரி, ஓகே. இது வந்து பொதுவாக பேசக்கூடிய விஷயம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் கர்மா வெளிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. என்னென்ன விஷயங்கள் என்னென்ன வழியில் வரும், எதுலாம் நம்ம கவனமாக இருக்கணும், என்ன செஞ்சால் அதை தடுக்க முடியும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இதில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் கும்பராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். மாத துவக்கத்தில் ராசிக்குள்ளேயே சனி, ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், ராகு. இங்கே சுக்கிரனும் புதனும் வக்ரமாக இருக்காங்க. ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான், சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்குது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் கேது. ஸோ இந்த கிரக நிலைகள் தான் மாத துவக்கத்தில் இருக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, பங்குனி மாதம் 1ஆம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். மாதம் முழுக்க மீனத்தில் தான் இருக்க போகிறார். அதே நாளில் பங்குனி 1ஆம் தேதி புதன் வக்ரமடையுது. ராசிக்கு இரண்டாம் இடத்துல புதன் வக்ரமடையுது. பங்குனி மாதம் 15ஆம் தேதி எல்லாரும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி. அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பங்குனி 15 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வாக்கியப்படி இந்த வருஷம் சனி பெயர்ச்சியே இல்லை அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம கமெண்டில் சொல்லிட்டு சனி பெயர்ச்சியே இல்லை இருந்தாலும் சனி பெயர்ச்சி பலன் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னுலாம் போடுறாங்க. கொஞ்சம் கொச்சையான வார்த்தைகளும் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அது பிரபஞ்சம், அது பார்த்துக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சனி ரெண்டாம் பாவத்துக்கு போனால் குடும்பம், வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், உங்களுடைய பழக்க வழக்கம், உங்களுடைய அந்தஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொந்தரவுகளை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கும். இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியாது. எல்லா கும்பமும் அதை உணருவீங்க. அப்போது உங்கள் வீட்டுக்கு வருமானம் எவ்வளோ முக்கியம், சேவிங்ஸ் எவ்வளோ முக்கியம், குடும்பம் எவ்வளோ முக்கியம், உங்களுடைய அந்தஸ்தை யாராவது குறைச்சி பேசுகிறாங்க, அந்தஸ்து கொஞ்சம் தரக்குறைவான வார்த்தைகள் வந்துருச்சு, நம்மளை குறைச்சி பேசிட்டாங்க அப்படின்ற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக இந்த சனி பகவான் ஆல்ரெடி கொடுத்துருப்பார். இல்லைன்னா இன்னும் சீக்கிரமாக வரப்போகுது. ஸோ அப்போது சனி பயிற்சி ஆகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு சனி பயிற்சி ஆகுதுன்னு அர்த்தம். நம்மளே அறியாமலே நம்ம வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தி பேட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். தெரியாமல் வந்துருச்சு, கண்ட்ரோல் பண்ணாமல் வந்துடும். ஸோ அதெல்லாம் இருக்குது. ஸோ சனி பயிற்சி அப்போ ஆரம்பித்தாச்சு. சனி ரெண்டாம் பாவத்தில் இருக்கிற மாதிரி பலன் கொடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னு உணர்ந்துக்கோங்க. பயிற்சி ஆகலை ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது. இப்போ இந்த சனி பயிற்சி அப்படிங்கும்போது சனி பயிற்சியில் என்னென்னவெல்லாம் நடக்கும், இந்த வாக்கு சனி, குடும்ப சனி, பாத சனி அப்படின்னு ரெண்டாம் பாவத்தில் சனி இருந்தால் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதனால் என்னென்ன பாதிப்புகள் நடக்கும், என்னென்ன நன்மைகள் உண்டு, பாதிப்புகள் இருந்தோன்னா அதை எப்படி நீக்கிறதுக்கு என்ன வழி, அதுலேருந்து நம்ம ரெக்கவர் ஆகி வர்றதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத டீட்டெயில்டாக ஒரு தனிப்பதிவாக நான் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கலாம். அது அடுத்ததாக பங்குனி மாதம் 19ஆம் தேதி செவ்வாய் பயிற்சி ஆகுது. செவ்வாய் உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. 6ஆம் இடத்துல செவ்வாய் நீசமாகுது. உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானாதிபதி பலம் இழக்கிறார். ரொம்ப முக்கியமான விஷயம், கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். பங்குனி மாதம் 24ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. அதே நேரத்தில் பங்குனி 30 அன்னைக்கு சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி அடைகிறாங்க. ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டோம்னா அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே 100% நடக்கும். தசாபுத்தி இல்லைனாலும் நடக்கும், வாழ்வியலில் பெரிய மாற்றங்கள் அது ஏற்படுத்தாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்க, சனி பகவான் பயிற்சி ஆகிறது கொஞ்சம் ஆறுதல் தரக்கூடிய விஷயந்தான். ஆனால் அந்த கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை ட்ரிகர் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையோடு அந்த சனி பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தத்துக்கு உண்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறத சொல்கிறேன் நான். இப்போ சூரியன் என்ன செய்கிறான்னு பார்ப்போம். பங்குனி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போயிட்டார். இப்போது பேச்சில் கம்பீரம் தென்படும், குடும்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கட்டும். முதல் 10 நாட்கள் அந்த சூரியன் ராகுவை நோக்கி பயணிக்கிறதுனால தேவையில்லாத வாக்குறுதி கொடுத்து மாட்டிக்கக்கூடாது. யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. நண்பர்களுக்கு முக்கியமாக ஜாமீன் போடக்கூடாது. உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு இருக்கணும். அதை செஞ்சிருவனாக்கும், இதை பண்ணிடுவனாக்கும், அப்படியாக்கும் இப்படியாக்கும், அது இதுன்னு பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குண்டான தண்டனை, பொருளாதார இழப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதுக்கு இருக்கும். தயாராக இருந்துக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறீங்க பட்சத்தில் உங்கள் கையில் இருக்கக்கூடிய காசு பணத்தை நீங்கள் காப்பாற்றிக்கிடலாம். உங்களுடைய வருமானத்தை, உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய கையிருப்பை நம்பி தான் உங்கள்கிட்ட நண்பர்கள் தேடி வர்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பண உதவிக்காக தான் வர்றாங்க, உங்களுடைய காசுக்காக வர்றாங்க, உங்களுக்காக வரல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல்நல தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணை என்ன பண்ணணும்னா, ரொம்ப அக்ரவேட்டிவாக, ரொம்ப ரொம்ப பிடிவாதமாக சில விஷயங்களை சொல்லியும் கேட்காம சில விஷயங்களை செய்து அதனால் சின்ன சின்னதாக தண்டனைகளையும் அப்போதைக்கப்பவே கிடச்சிடும்.
இப்போ வாழ்க்கை துணையை நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்காம செய்ய பிடிவாதமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்கிறத கேட்டு நடக்கிற மாதிரியான வழிகளை காட்டுங்க. இல்லைன்னா அந்த வீடியோவை போட்டு காட்டுங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கப்பா கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க, சொல்கிறத கேட்டு நடந்துக்கோங்க இந்த ஒரு 10 நாளைக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள, அதாவது நடைமுறைக்கு சாத்தியமில்லாத விஷயங்களுக்குள்ள உள்ளே போயிட்டு அவதிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அது உடனே அது உண்டான வேலை நடக்கும். ஸோ அந்த விஷயத்தை பார்த்துக்குங்க. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இருக்கீங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா முதல் 10 நாட்களுக்கு எந்த விதமான வாக்குவாதங்களும் செய்ய வேண்டாம், எந்த விதமான புது முடிவுகளும் எடுக்க வேண்டாம் பிஸ்னஸ் சம்மந்தமாக. அப்படி எடுத்திங்கன்னா அது லாஸ் தான் போய் முடியும். நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க, இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்கிறேன். முதல் 10 நாட்களுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கலாமே, கொஞ்சம் தள்ளி போடலாமே, ஒன்றும் தப்பில்லையே. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க இந்த காலகட்டம். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு காய்ச்சல், தலைவலி, பெட் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம் அப்படின்னா ஒன்று சொல்லலாம். என்ன அப்படின்னா, இரண்டாவது குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த காலகட்டம் கண்டிப்பாக இரண்டாவது குழந்தைக்கு உண்டான ஒரு சூழல், அந்த கரு உண்டாகிறதுக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறுகளை இந்த சூரியன் தர்றார் முதல் 10 நாட்கள், அதுவும் குறிப்பிட்டா. ஸோ அடுத்து அந்த சூரியன் போய் பயணிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் மேலேயும் புதன் மேலேயும் பயணிக்கிறாங்க. சுக்கிரன் மேலே பயணிக்கும்போது உங்களுடைய திறமை நல்லபடியாக வெளிப்படுது. நல்லா எக்ஸாம் எழுதுறீங்க, எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம், இந்த மாதிரி பரீட்சை போட்டி தேர்வுகள், இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுறீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையுமே உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பக்காவாக பிளான் பண்ணி அதை சரியாக செய்தும் காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது. தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலை, தந்தைக்கும் தாயாருக்கும் உண்டான உறவு நிலை ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலைக்குள்ளே வருது அப்படிங்கிறது சொல்லுது. அதில் மாற்றம் இல்லை. இது வந்து வாழ்க்கை துணையினுடைய தொடர்போடு தான் அது நடக்குது. பிரச்சனைகள் தீருது. பிரச்சனைகள் தீருவதற்கு வாழ்க்கை துணை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தூண்டுகோலாக இருக்கார் அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். அப்போ உங்களுடைய தந்தைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இடையே உண்டான பாண்டிங் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை சொல்கிறத நீங்கள் கேட்குறீங்களோ இல்லையோ, உங்களுடைய தாயாரும் கேட்பாங்க, உங்களுடைய தந்தையும் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு உறவு நிலை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத சொல்லுது. வண்டி, வாகனம், வீடு சம்மந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக தீருது. வீடு இருக்குது விற்க முடியல, வாகனம் இருக்குது விற்க முடியல, வண்டி நிலம் இருக்குது விற்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலமாக ஒரு லாபத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த நிலம், வீடு, வாகனம் விற்று தீர்ந்து அதன் மூலமாக ஒரு நல்ல ஆரோக்கியமான லாபத்தோடு கூடிய ஒரு அசட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அசட்னா லாபத்தோட பணம் கிடைக்கும். நினச்சிருப்பீங்க ஒரு 10 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கிறது விற்கணும்னு நினச்சிருப்பீங்க. 10 கோடி ரூபாய்க்கு போனால் போதும்னு நினைப்போம். 12 கோடி கொடுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க, 2 கோடி லாபம். அந்த மாதிரி சுய ஜாதகத்தை பொறுத்து அது கோடியா, லட்சமா, ஆயிரமா, நூறா அப்படிங்கிறது மனதிலுக்கு உட்பட்டது. ஆனால் கண்டிப்பாக நடக்கும், லாபம் உண்டு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. தாய் வழி உறவுகள் மூலமாக பொருளாதார ரீதியான உதவிகள் கிடைக்கும். பொருளாதாரத்தை உயர்த்திக்கிறதுக்கு என்னென்ன வழி அப்படிங்கிறது இந்த காலகட்டம் யோசிப்பீங்க. அந்த யோசனை வெறும் யோசனையாக மட்டும் இல்லாமல் செயலாகவும் இருக்கும். அந்த செயல் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குற மாதிரியான ஒரு செயலாக இருக்கும். சக்ஸஸை கொடுத்துரும், கண்டிப்பாக வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறது. இந்த கர்மா அப்படிங்கிறது நிறைய வருமானத்தை கொடுக்கக்கூடிய கர்மா அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். எப்படியெல்லாம் வருதுன்னு சொல்கிறேன். தாய் வழி உறவுகள் மூலமாக வரும், தந்தை வழி உறவுகள் மூலமாக வரும். மூன்றாவது ரொம்ப ரொம்ப முக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணை அவர்கள் வழி மூலமாகவும் உங்களுக்கு பொருளாதார உதவிகள் கிடைக்குது. ஃபுல் சப்போர்ட் அவங்க தான் பண்ணுறாங்க, தேடி வந்து செய்கிறாங்க, தேடி வந்து கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுடைய தந்தை வழி கிடைக்கக்கூடிய தன உதவிகளையும் தாண்டி, தாய் வழி கிடைக்கக்கூடிய தன உதவிகளையும் தாண்டி வாழ்க்கை துணை செய்கிறது பெருசாக பேசப்படுது, பெருசாக தெரியுது. ஏன்னா அப்பா அம்மானா செஞ்சு தான் ஆகணும். வெளியிலேருந்து வந்தவங்க எதுக்கு நம்மளுக்கு செய்யணும்? நம்ம வெளியில் வந்திருக்கு, வெளியிருந்து இன்னொரு குடும்பத்துக்கு நம்ம போயிருக்கோம், அவங்க எதுக்கு நம்மளுக்கு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதையெல்லாம் தாண்டி அவங்க பேசுகிற, அவங்க சொல்கிறது தான் அவங்களுடைய அந்த உதவி தான் பெருசாக பேசப்படும். அவங்களுக்கு ஒன்று நல்ல கிரெடிட் கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லுது. ஸோ இதெல்லாம் மனசார பண்ணிட்டு மனசுக்குள்ளே போட்டு ஒரு குழப்பத்தோடவே இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுடைய துணைக்கு இருக்குது. ஸோ அப்போது என்னதான் அவங்க மனசார பண்ணாலும் நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்கும்போது தான் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. உங்கள் குடும்பத்தார் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அடுத்த சூரியன் வந்து சுக்கிரனை தொடும்போதும் படிப்பு மற்ற விஷயங்கள் இது எல்லாமே சொல்லிட்டேன். சுக்கிரனை தொடும்போதும் புதனை தொடும்போதும் நல்லா தான் இருக்குது. ஆனால் புதனை தொடும்போது பாருங்கள், வேலை இல்லாத வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்குது. புதனை தொடும்போதும் ஒரே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்குது, அதே போல் அவங்க குடும்பத்தையும் விட்டு கொடுக்கறதில்ல. ஆல்ரெடி அவங்க குடும்பத்துக்குள்ளே நிறைய சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள், கொஞ்சம் திருப்தி இல்லாத சூழ்நிலை தான் அவங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்தில் இருக்குது. ஸோ அதை சரி செய்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வருது. அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு நம்ம இன்னொரு 4-5 மாதத்தில் அந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை சொல்லுது. ஸோ அந்த சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சொல்யூஷன், ஒரு வே கிடைக்கும் இல்லையா, அது இந்த மாதம்தான். அந்த மாதம் தான் கண்டிப்பாக அது நடக்கும். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா புதன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் பாவத்தில் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். 5ஆம் அதிபதி 2ல் வக்ரம். குழந்தைக்கு நம்ம சொன்ன பேச்சு கேட்கவே கேட்காது.
நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்குறது, நான் சொல்கிறது நீ கேளு அப்படிங்கும். நம்மளை விட ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக யோசிப்பாங்க. நம்ம அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு என்னென்னவெல்லாம் வழிகளை யோசிக்கிறோமோ அதுலேருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்கு இவங்க என்னென்னவெல்லாம் பண்ணலாமோ எல்லாத்தையும் பண்ணுவாங்க. உடம்பு நல்லா தான் இருக்கும், உடம்பு சரியில்லைம்பாங்க, காய்ச்சலும்பாங்க, தலைவலிம்பாங்க, மோஷன் போதும்பாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. படிக்காமல் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழியோ எல்லாத்தையும் உங்கள் குழந்தைகள் பண்ணும். கொஞ்சம் அவங்கள சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள், வேணுங்கிறத வாங்கி கொடுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, ஸோ அந்த குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சில விஷயங்களை செய்யுங்க. அப்படி செய்யும்போது தான் அவங்கள படிக்க வைக்க முடியும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிறேன். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த 8ஆம் அதிபதி 2ல் இது வந்து பாசிட்டிவாக நெகட்டிவ் அப்படின்னு கேட்டால் பாசிட்டிவ் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா 8ஆம் அதிபதி 2ல் வக்கரமாக இருக்குது. அப்படிங்கும்போது முதல் 24 நாட்கள் பங்குனி 24ஆம் தேதி புதன் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடறாரு. அது வரைக்கும் புதன் வக்கரமாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது இங்கே என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, இப்போது எப்போவோ தொலைத்த பணம், எப்போவோ கொடுத்த பணம், கிடைக்காதுன்னு நினச்சிருந்த பணம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அது புதன் ஏற்படுத்தி கொடுத்துட்றாரு. அப்போது அந்த LIC, insurance amount, EF amount, ESI amount, gratuity, நண்பர்களுக்கு நம்பி கொடுத்த பணம், ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்தேன், கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லை, 10 வருஷம் 12 வருஷம் ஆச்சு. வேற்று மொழி வேற்று மதம் பேசக்கூடிய ஒரு நபரோடு போய் அந்த பணத்தை கேளுங்க. கண்டிப்பாக அந்த பணம் உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம், சான்சஸ் ரொம்ப அதிகம். கூடவே கூடவே சர்பத்தின் மேல் அமர்ந்திருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை வழிபாடு பண்ணிட்டும் போகலாம். ஸோ அந்த பணம் பாக்கெட்டில் வச்சுட்டு கூட போங்க. கண்டிப்பாக வாராத கடனை வசூல் செய்து கொடுக்கும் இந்த காலம் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? ஆனால் இங்கே என்னென்னா அது கர்மாவாக தான் வரும் உங்களுக்கு, வர்றது உங்களுக்கு கர்மாவாக தான் வரும். சரிங்களா? அதுதான் கர்மா வேலை செய்யக்கூடிய ஒரு காலம். என்ன வந்த பணத்தை உங்களுடைய சுய தேவைக்காக ஒரு லேண்டாவோ சொத்தாவோ நகையாவோ வாங்காமல் படிப்புக்காக சுப செலவுகளுக்காக செலவழிச்சிடுங்க. ஒரு அசட்டாக அந்த காசை வச்சுக்கிடாதீங்க. ஏன்னா அது வந்து அசட்டாக வரல, கர்மாவாக வருது. அப்போ ஒரு சுப செலவு பண்ணிவிடுங்க. அதையே உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கிற சேவிங்ஸில் நீங்கள் அசட் வாங்குங்க, இருக்கிற காசை செலவு அப்படி வர்ற காசை செலவு பண்ணிவிடுங்க. அதுதான் புத்திசாலித்தனம். இல்லைன்னா கர்மாவை தாங்கிட்டு அலையிற மாதிரி இருக்கும். அந்த காசு உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொடுத்த பொருளோ காசோ உள்ளே வந்ததுக்கப்புறம் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகளை உருவாக்காது. அதை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம், செலவு பண்ணிவிடுங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். இதுக்கு வாங்காமே இருக்கலாமே அப்படின்னா, வாங்காமே இருக்கலாம்னா அது அவனுக்கு மிச்சம், நம்மளுக்கு நஷ்டம். அதை பார்த்துக்கிடலாம்.
காதல் விவகாரங்களில் தொந்தரவுகள் உண்டு. காதல் வீட்டில் தெரிஞ்சிடும், லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, இது பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். உங்களுடைய விருப்பங்களை உங்கள் குடும்பத்தார் ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. உங்களுடைய நடத்தையிலேயே அது காட்டி கொடுத்துரும். ஸோ அதனால் காதல் விவகாரங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. நெக்ஸ்ட்டு சுக்கிரன். சுக்கிரன் என்ன பண்ணுறாரு? சுக்கிரன் 4 9 அதிபதி, எல்லா இடத்துலையும் யோகத்தை செய்யக்கூடிய கிரகம். 2ல் வந்து உச்சமாக உட்காந்துருக்குது. இந்த ஒரே ஒரு விஷயந்தான் உங்களுக்கு அந்த 5 6 கிரகங்களுடைய சேர்க்கை கர்மாவாக மாறக்கூடிய ஒரு சேர்க்கை வந்து பாசிட்டிவாக மாறுறதுக்கு முதல் காரணம் சுக்கிரன். ஆனால் சுக்கிரன் குருவும் பரிவர்த்தனையாலும் பரவாயில்ல, முதல் காரணம் சுக்கிரன். சுக்கிரனால தான் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடக்க போகுது. என்னென்னவெல்லாம் செய்ய போகுது அப்படின்னா, செல்வாக்கை சரியாக பயன்படுத்த முடியும், பொறுப்புகள் அதிகரிக்கும், பேர் புகழ் அந்தஸ்தை கொடுக்கும், வேலைக்கு போகிற இடத்துல வந்து நல்ல ப்ரொமோஷனை கொடுக்கும், அதே போல் இன்க்ரிமெண்ட்டு நல்ல இன்க்ரிமெண்ட்டை கொடுக்கும், வருமானத்துக்கு உண்டான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும், தந்தைக்கும் தாய்க்கும் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் கம்மியாக இருந்ததுன்னா அதை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வழியை கொடுக்கும், மருத்துவ செலவுகளை குறைக்கும், வரக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய காசை சேவிங்ஸ் பண்ண முடியும். எனக்கு வந்து ஒரு 2 BHK வீடு மட்டும் போதும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அது கரெக்டாக அந்த 2 BHK வீடு வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அந்த அளவுக்கு சம்பாதிக்க வைக்கும். மாத கடைசியில் கடன் வாங்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு மாத கடைசியில் கடன் வாங்கினா தான் இந்த மாதத்தை ஓட்ட முடியும், 10 நாளைக்கு என்னால் சமாளிக்க முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்னி வரக்கூடிய நாட்களில் வந்து மாத கடைசியில் கடன் வாங்காமல் கடன் இல்லாமல் இருந்தால் போதும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக கடன் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை நடத்துறதுக்கு என்ன வழியோ அதை இந்த சுக்கிரன் செஞ்சு கொடுக்கும். வருமான ரீதியாக பொருளாதார ரீதியாக இருந்து வந்த எல்லா விதமான தடை தாமதங்களையும் நிவர்த்தி பண்ணும். கண்டிப்பாக பொருளாதாரத்தில் ஒரு படி உங்களை மேலே கொண்டு போய் உட்கார வைக்கும். அதுக்காக நிறைய கஷ்டங்களை கொடுக்கும் அந்த சுக்கிரன் இல்லைன்னு சொல்ல. நெக்ஸ்ட் ரவுண்ட் அங்கே வர்றதுக்குள்ளே, நெக்ஸ்ட் ரவுண்டு மீனத்தில் சுக்கிரன் உச்சமாகறதுக்குள்ளே உங்களை ஒரு ஸ்டெப்பு எக்கனாமிக்கலாக மேலே கொண்டு வந்துடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை, கண்டிப்பாக நான் சொல்கிறது நடக்கும். அடுத்ததாக சனி. சனி பார்த்துட்டிங்கன்னா 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சனி பயிற்சி அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷமும் சனியினுடைய ஆதிக்கத்திற்கு கீழே தான் இருக்க போகிறீங்க. நீங்கள் இல்லை உங்கள் குடும்பம் அப்படி இருக்க போது. இது சனி பயிற்சியால் என்னென்ன நன்மைகள் தீமைகள், பேச்சு எப்படி இருக்கணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், உங்களுக்கு வந்து செலவுகளை கூட சேமிப்பாக மாற்றுற பயிற்சி தான் அது. அதனால் வந்து வருமானத்துக்கு என்னென்ன வழி எப்படியெல்லாம் இருக்கணும் எல்லாமே அந்த சனி கற்றுக் கொடுப்பார். ஈவன் சுக்கிரனை விட சனி பெட்டராகவே கற்றுக் கொடுப்பார். ரெண்டு பேருமே நட்பு கிரகங்கள். ஓகே, இருந்தாலும் 2ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால பெரியவங்களுக்கு கண்ணு சம்மந்தமான பாதிப்புகள் வர்றதுக்கு, தலைவலி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து இந்த வாய்ப்புண் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெரியவங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கும். இந்த காலகட்டம் பெரியவங்களுக்கு அந்த ஐ ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்காது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம காட்ராக்ட் சர்ஜரி எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த காலகட்டம் அதெல்லாம் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. ஒரு 2 வருஷம் கழித்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருந்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. கஞ்சத்துலேயும் கஞ்சம், அவ்வளோ மாதிரிக்கு ஒரு கஞ்சத்தை பார்க்க முடியாது, அந்தளவுக்கு கஞ்சத்தனம் பண்ணுறானே அப்படின்ற மாதிரி உங்கள் கேரக்டரை நீங்கள் மாற்றிக்குவீங்க. ஏன்னா நிறையா பேருக்கு காசு பணம் கொடுத்து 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 நம்மளுக்கு தேவை அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒருத்தருமே செய்கிறதில்ல, ஒன்றும் சொல்கிறதில்ல அப்படிங்கிறது நம்மளுடைய ஏக்கமாக இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம சரி செய்துக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுவேன். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிற 6ஆம் இடத்துல நீசம். அப்போது இந்த காலகட்டம் புதியதாக எந்த வித மாற்றங்களையும் செய்யாமல் இருப்பது சாலச் சிறந்தது. ஏன்னா எந்த மாற்றம் செய்தாலும் அதனால் உங்களுக்கு எதிர்ப்பு, கடன் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில பேர்த்துக்கு சின்ன வீடு மாற்றம், கம்பெனி மாற்றம், ஆஃபீஸில் சேர் கூட மாற்றம், அது கூட வந்து என்னென்னா ஒரு உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்திடும். வர்ற சேர் மாற்றிருப்போம், அந்த சேர் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது, பேக் பெயின் வர்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உடல் ரீதியான தொந்தரவுகளை அந்த மாற்றம் கொடுத்துருது, கடனை ஏற்படுத்திடுது, கணவன் மனைவிக்குள்ளே அந்த மாற்றம் பிரிவினையை கொடுத்துருது, எப்போதுமே தொழில் சார்ந்த சிந்தனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எண்ணத்தை கொடுத்துருது. அப்போது கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது இங்கே ஒரு சிறப்பில்லாத ஒரு அமைப்பாக போயிடுது. ஏன்னா 7 கூடிய 2 இருக்கிறது அப்படிங்கிறது வந்து குடும்பத்துக்கு தான் அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கை துணையை தேடி போகணும், அவங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். முன்னாடி கொஞ்சம் நல்லா இருந்தது, இப்போ மறுபடியும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, டவுன் கிரேட் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை காட்டுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகே சார், இது மட்டும்தானா, வேறு ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, சகோதரத்துக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்குது. இளைய சகோதரத்துக்கு அவங்களுக்கு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறது. நீங்கள் டூ வீலரில் பயணிக்கும் போது கவனம் வேணும். அதே போல் டாக்குமெண்ட்டு, ஆபரணங்கள் சம்மந்தமான விஷயங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. அதெல்லாம் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர்த்துக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்டு பிரச்சனையாகிறது, செக் பவுன்ஸ் ஆகிறது, இந்த மாதிரி இந்த பேங்க் ரிலேட்டடான விஷயங்கள் கொஞ்சம் காலம் தாழ்த்தி மெதுவாக நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் உண்டாகுது. ஸோ அதுலாம் கொஞ்சம் ப்ராப்பராக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். ஸோ இதெல்லாமே இந்த செவ்வாயினால் வரக்கூடிய விஷயங்கள். சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் மாற்றங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். தொழில் கொஞ்சம் டவுனாக தான் போகும். இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க, அது நன்மைக்காகவே அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. ஆனால் எந்நேரமும் தொழில் சிந்தனை இருக்கும், அதை வெளியில் காட்டிக்க மாட்டீங்க கும்பம் இந்த காலகட்டம். ஸோ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, நிறைய நெகட்டிவ் இருக்குது. ஸோ அப்போ அந்த கர்மாவை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழி அப்படிங்கிறது பார்த்துட்டா முதல்ல வந்து குலதெய்வ வழிபாடு செய்துட்டு வாங்க. 2 முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க பக்கத்தில் இருந்தால், இல்லைன்னா டெய்லியும் குலதெய்வத்துக்கு தீபம் போடுங்க. மேலும் இந்த கர்மாவை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு போங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த 2ஆம் பாவத்தில் 5-6 கிரகங்களுடைய சேர்க்கை, கர்மாவை தரக்கூடிய சேர்க்கை உங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடும். அது உறுதியாக சொல்ல முடியும். வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நன்மையாகவே அமையட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.